இன்னைக்கு விசிகேவே ஒரு தொகுதியில் தனியாக நின்னாங்கன்னா தமிழ்நாட்டில் எவ்வளோ தொகுதியை நீங்கள் தனியாக நின்று ஜெயிக்க முடியும்? ஜெயிக்க முடியாதுங்க. டிஎம்கேக்கும் தெரியும் அலையன்ஸ் இல்லாமல் நம்ம ஜெயிக்க முடியாது. இவர் விட்டான்னு வச்சு நாளைக்கு பே admk விஜயோட கூட்டணி சேர்ந்தாருன்னு வச்சுங்க, இவங்க ஜெயிச்சிருவாங்க. அதனால dmk விட்டு கொடுக்க மாட்டாங்க. எந்த கட்சி உதிரி கட்சியும் நமக்கு வேண்டாம், நீங்களும் தனியாக நில்லுங்க, நானும் தனியாக நிற்கிறேன், யார் ஜெயிக்கிறோமோ எவ்வளோ சீட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்ததுனால் இந்த கட்சிக்கெல்லாம் ஓட்டு கிடைக்காதுங்க. இந்தியாவில் இருக்க எந்த மொழியை வேணாலும் எடுத்துக்கலாம் அப்படின்னு அந்த என்இபியில் சொல்லியிருக்காங்க, நேஷனல் education பாலிசியில். உடனே இவங்க சொல்கிறது தமிழ்நாட்டில் மூன்றாவது மொழி அப்போ ஹிந்தி தானே சொல்கிறாங்க. இல்லை, அந்த ரேப் விஷயத்தில் சாருன்னு ஒருத்தரை சொன்னாங்க. அந்த சாரை பற்றி ஏதாவது தெரிஞ்சதா உங்கள் விசாரணையில்? அதை பற்றி இவங்க எதுவுமே சொல்லலை. ஏன் இவர் சொல்ல மாட்டேங்கிறாரா? இவர்கிட்ட இருந்து உண்மையை வரவழைக்க முடியவில்லையா அவங்களால்?
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ரவிசங்கர் அவர்கள். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கு.
சார், தமிழகத்தில் யார் வந்துட்டு அரசியல் கட்சி தொடங்கினாலும் ஆட்சி அமைக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா விசிகாவின் துணை இல்லாமல் யாராலையும் ஆட்சி அமைக்க முடியாது அப்படின்னு சொல்லி Thirumavalavan வந்துட்டு பேசுறாரு. உங்களோட பார்வை என்ன சார் இதில்?
இதில் வந்து ஒவ்வொரு கட்சியும் அவங்க இஷ்டத்தை என்ன வேணாலும் பேசலாம் சார். பேச்சு திறம், பேச்சு திறன், பேச்சு சுதந்திரம் அப்படின்னு இருக்கு. நாளைக்கு இவங்க எம்டிஎம்கே வைகோ கட்சி அவங்களும் சொல்லலாம், சிபிஎம் சிபிஐ எங்கள் துணையெல்லாம் யாரும் ஜெயிக்க முடியாது, ஆட்சி அமைக்க முடியாது. ஏன்னா அவங்கள பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி அஞ்சு மூணு சதவீதம் தான். இந்த மூணு சதவீதத்தை வச்சுருந்தாங்க அந்தந்த கட்சி முதல்ல அவங்க முடிவு பண்ணுங்க சார். ஓகே, உங்களுக்கு நாலு சதவீதம் இருக்குது, உங்களுக்குன்னு ஒரு சில பேக்கெட் இருக்கும். அந்த பேக்கெட்டுக்குள்ளேயே அந்த தொகுதிக்குள்ளேயே எவ்வளவு ஓட்டு உங்களுக்கு கிடைக்கும், நீங்கள் அந்த தொகுதியில் தனியால் நின்னால் ஜெயிக்க முடியுமா? இன்னைக்கு விசிகேவே ஒரு தொகுதியில் தனியாக நின்னாங்கன்னா தமிழ்நாட்டில் எவ்வளோ தொகுதியை நீங்கள் தனியாக நின்று ஜெயிக்க முடியும்? ஜெயிக்க முடியாதுங்க. தமிழ்நாட்டில் இருக்க ரெண்டு பெரிய கட்சி இன்னைக்கு தேதிக்கு எடுத்துட்டீங்கன்னா திமுக கழகம் அண்ட் admk, இது ரெண்டு தானா? இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா எலெக்ஷனுக்கு அப்புறம் BJP நான் உள்ளே கொண்டு வரேன். BJP நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஓவராலாக பதினோரு புள்ளி அஞ்சு பர்சன்ட் பாங்க. ஆனால் நீங்கள் அவங்க டோட்டலில் எவ்வளோ கான்டெஸ்ட் பண்ணாங்களோ அதெல்லாம் பார்த்தீங்க, சிலதெல்லாம் பதினெட்டு பர்சன்ட், சிலதெல்லாம் இருபத்தி ரெண்டு சதவீதம்லாம் எடுத்திருக்காங்க அந்தந்த தொகுதிக்குள்ளே. ஸோ அப்போ அந்த தொகுதியில் ஜெயிக்கிற வாய்ப்பு BJP முடிவு பண்ணும். இருபத்தி ரெண்டு சதவீதம் வச்சிருக்கேன்னால் அந்த தொகுதியில் அது பெரிய கட்சி. ஓவரால் இவங்க என்ன பண்ணுறாங்க, நீங்கள் பதினஞ்சு சீட்டு கான்டெஸ்ட் பண்ணிருப்பீங்க, ஆனால் ஓவரால் முப்பத்தொம்பது சீட்டு. இந்த பதினஞ்சு சீட்டுக்கு எவ்வளோ ஓட்டு கிடச்சிது அதை முப்பத்தொம்பதால் டிவைட் பண்ணி உங்களுக்கு பதினோரு புள்ளி அஞ்சு சதவீதம் போடுறேன். இது வந்து எல்லாத்துக்குமே நான் டி இதுக்கு மட்டும் சொல்ல, டிஎம்கேக்கும் அதே தான், ஏடிஎம்கேக்கும் அதே தான். ஸோ அதனால் விசிகே நாங்கள் தனியாக இருந்து நாங்கள் ஜெயிச்சோம், எங்களை நாங்கள் இல்லாமல் ஜெயிக்க முடியாது. இல்லைங்க இல்லைங்க, இவங்க இல்லாமையும் இப்போ நாளைக்கே ஒரு உடன்பாடு வருதுன்னு வச்சுங்க, admk dmk சார், ரெண்டு பேரும் ஒரு ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட், எந்த கட்சி உதிரி கட்சியும் நமக்கு வேண்டாம், நீங்களும் தனியாக நில்லுங்க, நானும் தனியாக நிற்கிறேன், யார் ஜெயிக்கிறோமோ எவ்வளோ சீட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்ததுனால் இந்த கட்சிக்கெல்லாம் ஓட்டு கிடைக்காதுங்க. ஓட்டு கிடைக்கும் அவங்களுக்குரிய அந்த முன்னாடி சொன்ன மாதிரி அந்த மூணு பர்சன்ட் நாலு பர்சன்ட் ஓட்டு போடுவாங்க, மற்றபடி ஜெயிப்பதற்கு வாய்ப்பெல்லாம் கிடையாது. அதனால் இவங்க விசிக சொல்கிறது அது அவங்களுடைய கருத்து சுதந்திரம், என்ன வேணாலும் சொல்லலாம். ஆனால் இவங்க எதனால் சொல்கிறாங்கன்னா, ஏதாவது ஒரு கட்சி நாளைக்கே dmk, ஏன்னா இன்னைக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா எலெக்ஷன் வச்சு பார்க்கும்பொழுது dmk க்கு இருபத்தாறு புள்ளி அஞ்சு சதவீதம் ஓட்டு தான், admk க்கு இருபது புள்ளி அஞ்சு சதவீதம், admk அந்த டிஎம்டிகே ரெண்டு சேர்ந்து இருபத்தி மூணு சதவீதம். ஸோ அதனால் dmk க்கும் தெரியும் அலையன்ஸ் இல்லாமல் நம்ம ஜெயிக்க முடியாது. இவர் விட்டாருன்னு வச்சு நாளைக்கு admk விஜயோட கூட்டணி சேர்ந்தாருன்னு வச்சுங்க, இவங்க ஜெயிச்சிருவாங்க. அதனால் dmk விட்டு கொடுக்க மாட்டாங்க. அந்த ஒரு இதில் தான் விசிகேவும் எல்லாமே பேசுகிறாங்க, எங்கள் துணை இல்லாமல் ஜெயிக்க முடியாது. இல்லை இல்லை, இந்த மாதிரி நான் முன்னாடி சொன்ன மாதிரி ரெண்டு பெரிய கட்சிகள் முடிவு பண்ணிட்டாங்க, இதுவே வேண்டாங்க, நீங்களா நானாக பார்த்துடலாம், இது ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணாங்கன்னு வச்சுங்க, இந்த கட்சியெல்லாம் ஒரு சீட்டு கிடைக்காது. நாளைக்கு இவ்வளோ கிடைக்கிற உங்களுக்கு ஓட்டு சதவீதம் அதுவும் கிடைக்காம போயிடும். இதுதான் என்னுடைய கருத்து.
மும்மொழி கொள்கை விவரத்தை பொறுத்த வரைக்கும் அந்த முகமூடிக்கு பின்னாடி இருக்கிறது சமஸ்கிருதம் தான், அதன் மூலியமா தான் ஹிந்தி திணிப்பு சமஸ்கிருதம் திணிப்பு தான் உள்ள கொண்டு வராங்க அப்படின்னு சொல்லி முதல்வர் ஸ்டாலின் அவர் விளக்கம் கொடுக்கிறார் சார். என்னைக்கு நாங்கள் தமிழை விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்களே, உங்களோட கருத்து என்ன சார்?
தமிழ் விட்டு கொடுக்க வேண்டாங்க. இப்போ இந்த மும்மொழி கொள்கை national education policy N E P two thousand twenty அப்படிம்பாங்க. அதில் எந்த ஒரு மாநிலத்திலையும் அந்த மாநிலத்துடைய மொழியை இவர்கள் வந்து எந்த விதத்திலையும் அதை தள்ளுபடி இது பண்ணலை. ஏன்னால் முதல் மொழி தாய்மொழி எடுத்துங்க, தாய்மொழியை எடுத்து அஞ்சாவது வரைக்கும் ஈவன் எயித்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் அந்த தாய்மொழியில் நீங்கள் இது பண்ணுங்க. ஆந்திராவா தெலுங்குல பண்ணுங்க, ஹைதராபாத் தெலுங்குல பண்ணுங்க, ஒடிசானா ஒரியால பண்ணுங்க, இந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு கேரளா மலையாளத்தை பண்ணுங்க, தமிழ்நாடு தமிழில் பண்ணுங்க. அது எந்த வித சேஞ்சஸையும் அந்த நேஷனல் education பாலிசியில் கொண்டு வரவில்லை. இரண்டாவது மொழி ஆங்கிலம், மூன்றாவது மொழி உங்கள் விருப்பத்திற்கேற்ற மாதிரி இந்தியாவில் இருக்க எந்த மொழியை வேணாலும் எடுத்துக்கலாம் அப்படின்னு அந்த என்இபியில் சொல்லியிருக்காங்க நேஷனல் education பாலிசியில். உடனே இவங்க சொல்கிறது தமிழ்நாட்டில் மூன்றாவது மொழி அப்போ ஹிந்தி தானே சொல்கிறாங்க. இல்லை, மூன்றாவது மொழி நீங்கள் உங்கள் ஸ்கூலில் உங்கள் ஃபெசிலிட்டியை பார்த்துங்க சார். உங்கள் ஸ்கூலில் வந்து இப்போ ஒரு கிளாஸில் இருபது பேர் இருக்காங்கன்னா நாலு பேர் தெலுங்கு கேட்குறோம், நாலு பேர் மலையாளம் கொடுங்கிறோம், நாலு பேர் சமஸ்கிருதம் கொடுங்கிறோம். நீங்கள் என்ன பண்ண முடியும்? அரசாங்கம் அதில் முடிவெடுங்க. இல்லைங்க நாங்கள் அந்த மாதிரி பண்ண முடியாது, ஒருத்த ஒருத்தர் இந்த மாதிரி கேட்டால் என்ன பண்ண முடியும்? சரி, அப்போ என்ன பண்ணுங்க, ரெண்டு லாங்குவேஜ் கொடுக்குறேன் முடிவு பண்ணுறீங்களா? அந்த ரெண்டு லாங்குவேஜ் நீங்கள் என்ன பண்ணணும், பேரண்ட்ஸை பேசணுங்க
இல்லை, மாணவர்களோட விருப்பம் வந்துட்டு வேறு மொழியாக தானே இருக்கும் சார் அப்போ?
இருக்கும் இல்லையா? அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, மூன்றாவது மொழி அப்போ நீங்கள் திணிக்கிற மாதிரி ஆகிடும். அதனால தான் நாங்கள் ரெண்டு மொழி போறோம்னு சொல்கிறோம். இல்லை, அப்போ ரெண்டு மொழி போறோம்னு சொல்கிறீங்களா? உங்கள் சிபிஎஸ்சி ஸ்கூல் நீங்கள் எடுத்து நடத்துகிற, திமுக கழக லீடர்ஸ் எடுத்து நடத்துகிற, அமைச்சர்கள் உறவினர்கள் எடுத்து நடத்துகிற ஸ்கூலில் அதில் மூன்றாவது மொழி இருக்குது, ஹிந்தி நீங்கள் கண்டிப்பாக படிக்க வைக்கிறீங்க இல்லையா? அப்போ அது பரவாயில்லையா? அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, நான் சொல்கிறேன், சிபிஎஸ்சி சிஸ்டம் அந்த மாதிரி சார், நாங்கள் என்ன பண்ண முடியுங்கிறீங்க. நோ, சிபிஎஸ்சி சிஸ்டம் அந்த மாதிரி அப்படின்னா அப்போது நீங்களும் அதுக்கு துணை போறீங்க. நீங்கள் சொல்லுங்க, சிபிஎஸ்சி சிஸ்டம் மூலம் இந்தி கொண்டு வர வேண்டியிருக்கு, நாங்கள் இந்திக்கு ஒரு எதிர்ப்பாக இருக்கிறோம், அதனால சிபிஎஸ்சி சிஸ்டமே எங்கள் தமிழ்நாட்டில் நாங்கள் கொண்டு வர மாட்டோம், எங்கள் பள்ளிக்கூடத்தில் நாங்கள் நடத்த மாட்டோம்னு சொல்லிட்டு உங்கள் பள்ளிக்கூடம் எல்லாத்தையுமே ஸ்டேட் சிலபஸ்க்கு மாற்றுங்க. மாற்றுவீங்களா? மாற்ற மாட்டீங்க. ஸோ அப்போ அதுங்க என்ன ஆகுது, அது பிஸ்னஸ்னு ஆகிடுறது. இப்போ நேத்தியோ முந்தானத்தையோ சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லிட்டாங்க, எந்த ஒரு ஸ்டேட்லேயும் சிபிஎஸ்சி சிலபஸ் ஸ்கூல் ஆரம்பிக்கிறதுக்கு அந்த ஸ்டேட்டுடைய பர்மிஷன் வாங்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு கொண்டு வந்துட்டாங்க. அப்போ எல்லா பேரண்ட்ஸும் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? பேரண்ட்ஸ் எல்லாருக்குமே என்னுடைய ஸ்டூடெண்ட், என்னுடைய பையன் வந்து ஹிந்தி கற்றுக்கிறது அவங்களுக்கு எந்த விதத்திலும் தடை இல்லைங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்திய பிரச்சார சபா இருக்கு போங்க, இன்னைக்கு எவ்வளோ பேர் இன்ட்ரெஸ்ட் எடுத்து படிக்கிறாங்க. நீங்கள் சிஎம்ஓ இந்த தமிழக அரசாங்கமாக என்ன சொன்னீங்க, நாங்கள் இந்திக்கு எதிர்ப்பு இல்லை, இந்தியை வந்து நாங்கள் வெறுக்கலைன்னு சொல்கிறீங்க. சரி, அப்போ எதுக்கு இந்திய மொழியெலாம் அழிச்சிங்க, பெயிண்ட் அடிச்சு? இதெல்லாம் முன்னுக்கு பின் முரணாக இருக்குது. இந்திக்கு நீங்கள் எதிர்ப்பு இல்லைனால் நீங்கள் என்ன பண்ணுங்க, எல்லா ஒரு ஸ்கூல்லையும் அந்த வருஷம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எவ்வளோ பேரண்ட்ஸ் இருக்காங்க எல்லாருக்கிட்டையும் ஒரு இது கொடுங்க, லெட்டர் கொடுங்க, உங்களுக்கு எந்த ப இது வேணும். இல்லை முக்கால்வாசி பேர் இந்தி தான் வேணும்னு சொல்லிட்டாங்களா, இந்தியை கற்றுக் கொடுங்க. அதையே நீங்கள் முடியாதுங்கிறீங்க, எங்களுக்கு இருமொழி கொள்கை தான் இருக்கும் அப்படிங்கிறீங்க. ஸோ இது வந்து சரியா இல்லைங்க, இது முன்னுக்கு பின் முரணாக தான் இருக்குது. அதனால் இப்போ நீங்கள் முகமுடி அணிந்து கொண்டு சமஸ்கிருதத்தை உள்ளே கொண்டு யாரும் சொல்லலை, எந்த ஒரு ஸ்டூடெண்ட்டும் தமிழ்நாட்டில் எங்களுக்கு சமஸ்கிருதம் வேணும்னு சொல்லலைங்க. அந்தந்த ஸ்டூடெண்ட் கேட்பாங்க, எனக்கு இது வேணும், எனக்கு அது வேணும். முக்கால்வாசி ஸ்டூடெண்ட் இந்தியை கேட்பாங்க. ஏன்னா இந்தியாவுக்குள்ளே சோ மெனி நார்த்தன் ஸ்டேட்ஸில் எந்த அளவுக்கு இப்போ ஐடி இண்டஸ்ட்ரி இருக்கவங்க, கவர் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சவங்க, அவங்கெல்லாம் டிரான்ஸ்ஃபரில் போகும்பொழுது இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுனால கேட்பாங்க, அவ்வளோதான். ஸோ அதனால் அரசு பள்ளியில் இதை கொண்டு வரணுங்கிறது என்னுடைய இது. நீங்கள் வேண்டாம் அப்படின்னா இரண்டு மொழி கொள்கை தான் நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும்னா அதை ஒரு சர்வே எடுங்க. நீட்டுக்கு நீங்கள் சர்வே எடுத்தீங்க இல்லையா, ஒரு எண்பது லட்சம் பேர்கிட்ட கையெழுத்து வாங்கி நீட்டு எக்ஸாமே வேண்டான்னு சொன்னீங்க. அப்போ அந்த மாதிரி மும்மொழி கொள்கைக்கு ஸ்டேட்டில் ஸ்டேட் சிலபஸில் மூணாவது மொழியை கொண்டு வரலாமா வேண்டாமா அப்படின்னு பேரண்ட்ஸ் கிட்ட வாங்குங்க. எஸ் அப்படின்னு சொன்னாங்களா உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் விருப்பம்னு கேளுங்க. ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லணும், அஞ்சாவது எட்டாவது படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு அந்த அளவுக்கு முதிர்ச்சி இருக்காது, ஸ்டூடெண்ட்ஸ் சொல்ல முடியாது. அப்போ அதெல்லாம் பேரண்ட்ஸ் தான் முடிவு பண்ணுவாங்க. அந்த மாதிரி சமயத்தில் மும்மொழி கொள்கை உங்களுக்கு வேணுமா? ஆமாம் வேண்டும். அப்போ எந்த இது வேணும் உங்களுக்கு, அவங்க செலக்ட் பண்ணட்டும். அப்போ நீங்கள் உங்கள் ஸ்கூலில் இவ்வளோ ஆப்ஷன் கொடுக்க முடியுமா பாருங்கள், அவ்வளோதான்.
நாடு முழுக்க லோக்சபா தேர்தலில் மக்களின் அந்த சீட்டு வந்துட்டு குறைக்கப்படுவதாக வந்துட்டு சில தகவலாம் வெளியில் வந்துச்சு சார். அதற்காக தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா தமிழகத்திலையும் இருக்கக்கூடிய முப்பத்தி ஒன்பது இடத்துலையும் பார்த்தீங்கன்னா குறைக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படின்றதுக்காக அனைத்து கூட்டம்லாம் அனைத்து கட்சியும் அழைத்து கூட்டம்லாம் நடத்தியிருக்கிறார்கள். ஆனால் மத்திய அமைச்சர் வந்துட்டு இங்கே தமிழகம் வந்த போதே உறுதியாக சொல்லிவிட்டார் AmitShah அவர்கள், இதில் எந்த மாற்றமும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டார். ஆனாலும் பார்த்தீங்கன்னா இவங்க வந்துட்டு அதை உறுதிப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்களே, உங்களோட கருத்து என்ன சார்?
ஸோ இந்த தொகுதி சீரமைப்பு அப்படிங்கிறது எல்லா கண்ட்ரிலையுமே உண்டு சார்.
யூஎஸ் எடுங்க, யூரோப்பியன் யூனியன் எடுங்க, எல்லாத்துலேயும் உண்டுங்க பெருகி வரும் மக்கள் தொகை அதுக்கேற்ப. ஆனால் யூஎஸ்ல என்ன பண்ணாங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணாம் வருஷம் அமெரிக்காவில் அவங்க முடிவு பண்ணாங்க, இங்கே இந்தியாவில் லோக்சபா ராஜ்யசபா அப்படின்னு இருக்க மாதிரி அங்கே congress செனட், காங்கிரஸ்க்கு நானூற்றி மூணு பிரதிநிதிகளோ என்னமோ, எக்ஸாக்ட் ஞாபகம் நானூற்றி மூணு நானூற்றி பதிமூணு, அண்டு செனட்டை பொறுத்த வரைக்கும் நூறு சீட். இது எப்போ நிர்ணயித்தாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணாம் வருஷம். அதுக்கப்புறம் மக்கள் தொகை அந்த அளவுக்கு பெருகி இருக்கு. இந்த தேதிக்கு around thirty five forty crores ஜனங்க. ஓகேவா? ஸோ ஆனாலும் அந்த இது மாறவில்லை, அதே தான் வச்சுருக்காங்க. ஓகே, நம்ம தமிழ்நாடு இந்தியாவில் அந்த மாதிரி யூரோப்பியன் யூனியன் அங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா டீஜெனரேட்டிவ் ப்ரொபோஷனாலிட்டி அப்படின்னு ஒரு ரேஷியோ கொண்டு வந்து அங்கே யூரோப்பியன் யூனியனில் அந்த தொகுதி சீரமைப்பு பண்ணுறாங்க. இந்தியாவில் எடுத்துட்டீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் வருஷம் முதல் எலெக்ஷன் நடக்கிறது. அந்த நடக்கிறதுக்கு முன்னாடி எலெக்ஷன் கமிஷனே இந்த தொகுதி சீரமைப்பை பண்ணிட்டாங்க. எப்படி பண்ணாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் வருஷம் சென்சஸ் எடுத்தது. அந்த சென்சஸ் பிரகாரம் எடுத்தாங்க. அப்போ பண்ணதுதான் இந்த ஐநூற்றி நாற்பத்தி மூணு தொகுதிகள். அதுக்கப்புறத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இவங்க டீலிமிட்டேஷன் எக்ஸசைஸ், அந்த தொகுதி சீரமைப்பு பண்ணுறதுக்கு ஒரு இண்டிபெண்ட் பாடியை ஒவ்வொரு வருஷமும் இவங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் அறுபத்தொன்று வருஷம் போட்ட சட்ட பிரகாரம் அறுபத்தி ரெண்டில் டீலிமிட்டேஷன் அந்த போர்டு இவங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணுறாங்க. அந்த மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் பண்ணுறாங்க, இந்த போர்டு எக்ஸ்ட்ரா எஸ்டாப்ளிஷ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க, இனிமேல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் எலெக்ஷன் கமிஷன் இந்த தொகுதி சீரமைப்பு பண்ணாங்க. ஆனால் ஏர் ஆஃப்டர் இந்த டீலிமிட்டேஷன் எக்ஸசைஸ்க்காக ஒரு போர்டு கிரியேட் பண்ணுறோம் இல்லையா, அதுதான் பண்ணும், இது வந்து ஒரு இண்டிபெண்ட் பாடி, அதுதான் இந்த தொகுதி சீரமைப்பை பண்ணும் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, சரி அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று சென்சஸில் ஒரு இது கொண்டு வரணும். அந்த கொண்டு வரும்பொழுது அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணாங்க, நாற்பத்தி ரெண்டாவது சட்டப்படி கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் நாற்பத்தி ரெண்டுன்னு நினைக்கிறேன், அந்த நாற்பத்தி ரெண்டு பிரகாரம் ரெண்டாயிரம் ஆண்டு வருஷம் வரைக்கும் இந்த டீலிமிட்டேஷன் எக்ஸசைஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னு தள்ளி வச்சுட்டாங்க. ஸோ அதனால் அதுக்கப்புறம் டீலிமிட்டேஷன் இதுவே தொகுதி சீரமைப்பு பணிகளை இவங்க மேற்கொள்ளவில்லை.
இல்லை, இது வந்துட்டு congress தான் வந்துட்டு ஆரம்பத்தில் கொண்டு வந்திருக்கு சார்.
அது
அதாவது கொண்டு வந்தது ஏன் வந்துட்டு பாஜக கொண்டு வர்றது போல நாங்கள் எடுத்துக்க மாட்டோம் அப்படின்னு இவங்க எதிர்க்கிறாங்க சார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு அதான் இவங்க புரியாமல் பண்ணுறாங்க. அதனால தான் நான் இவ்வளோ டீட்டெயிலாக நேயர்களுக்கு புரியட்டும், அதனால தான் டீட்டெயிலாக சொல்கிறேன் இந்த தொகுதி சீரமைப்பு. ஸோ ரெண்டாயிரத்தில் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் வருஷம் எண்பத்தி நாலாவது அமெண்ட்மெண்ட் கான்ஸ்டிடியூஷன்ல எயிட்டி ஃபோர்த் அமெண்ட்மெண்ட் ஒன்று கொண்டு வராங்க. அந்த எயிட்டி ஃபோர்த் அமெண்ட்மெண்ட் பிரகாரம் என்ன சொல்கிறாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வரைக்கும், ஏன்னா ரெண்டாயிரத்தி ஒன்று சென்சஸ் வந்துருது, அப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டில் இவங்க ஒரு இது பண்ணலாம். ஆனால் ரெண்டாயிரத்தி ஒன்றில் எண்பத்தி நாலாவது கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் பிரகாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வரைக்கும் ஆறாம் ஆண்டு வரைக்கும் இதை தொகுதி சீரமைப்பை தள்ளி வச்சிடுறாங்க.
இந்த தொகுதி சீரமைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஒவ்வொரு ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பொள்ளாச்சி, இப்போ இந்தியாவில் தமிழ்நாடு மட்டும் எடுத்துக்கலாம். பொள்ளாச்சின்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இந்த பொள்ளாச்சியில் அந்த தலைமையிடமாக கொண்டு ஒரு ஆறு தொகுதிகள், பொள்ளாச்சிங்கிறது பார்லிமெண்ட் கான்ஸ்டிடியூவன்சி, இதுக்கு ஆறு இது, அந்த ஆறு இதில் இந்த கிணத்துக்கடவு, பொள்ளாச்சி, வால்பாறை, இந்த மாதிரி இன்னொரு நாலு தொகுதி, அது எல்லாமே பொள்ளாச்சிக்குள்ளே இருக்குது. அந்த நாலு தொகுதி ப்ளஸ் ரெண்டு தொகுதி திருப்பூர்லேருந்து, அந்த ரெண்டு தொகுதி இந்த பொள்ளாச்சிக்குள்ளே வரும். அந்த மாதிரி கோயம்புத்தூர்னு எடுத்துன்னு வச்சுங்க, சூலூர், கவுண்டம்பாளையம், கோயம்புத்தூர் கிழக்கு, கோய கோயம்புத்தூர் வடக்கு, கோயம்புத்தூர் தெற்கு, அப்புறம் திருப்பூர்லேருந்து பல்லடம், இது கோயம்புத்தூர் கீழே போயிடுது. ஸோ இந்த மாதிரி சீரமைக்கிறாங்க. ஆனால் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் வரைக்கும் ஆண்டு வரைக்கும் சீரமைப்பு நடக்காது. அப்படியே நடந்தாலும் எந்த தொகுதி இன்னைக்கு சட்டசபையில் எவ்வளவு இருக்கு, தமிழ்நாடு இரநூத்தி நாற்பத்தி மூணு, பார்லிமெண்ட்ரி கவுன்சில் முப்பத்தி ஒம்பது, இது எல்லா ஸ்டேட்டுக்கும் இதுதான். அந்த மாதிரி ஐநூற்றி நாற்பத்தி மூணு பார்லிமெண்ட் தொகுதி, இதில் குறைக்கோ மேற்கு இது பண்ண மாட்டோம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும்ட்டாங்க. அதை தான் நேற்று AmitShah வும் சொல்கிறார், இது என்னுடைய யுகம். ஏனால் இது சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி ரெண்டு எண்பத்தி நாலாவது கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் பிரகாரம் கொண்டு வந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு வரைக்கும் ஒன்றும் சேஞ்சஸ் இருக்காதுன்னு. ஆனால் என்ன சேஞ்சஸ் இருக்கும் அப்படின்னா, கொங்கு நாடு அப்படிங்கிறது அங்கே இருக்கிற இதெல்லாம் வேறு ஏதாவது ஆட் பண்ணலாம், தொகுதிகள் ஆட் பண்ணலாம். பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டிடியூவன்சிலேயே ஆறு இப்போ தொகுதி சொன்னேன், கோயம்புத்தூர் அஞ்சு ப்ளஸ் பல்லடம் திருப்பூர்லேருந்து அங்கே கொண்டு போயிருக்காங்க.
இல்லை, இப்போ பொள்ளாச்சியில் இருக்கக்கூடிய ஒரு சட்டமன்றம் கோயம்புத்தூருக்குள்ள வரலாம், இல்லை இங்கே இருக்கிறது அங்கே அந்த
ஆமாம், ஸோ அந்த மாதிரி இருக்கலாம். ஆனால் உங்கள் டோட்டல் கான்ஸ்டிடியூவன்சி முப்பத்தி ஒம்பது தான், அதில் சேஞ்ச் இருக்காது. இதை தான் இவங்க சொல்கிறாங்க. ஸோ இதை வந்து தான் சி சிஎம் கேட்டிருக்கார், கிளாரிஃபை பண்ணுங்கன்னு. அவங்க கிளாரிஃபை பண்ணட்டும். ஆனால் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மறுபடியும் அதை ரிப்பீட் பண்ணுறேன். ரெண்டாயிரத்தி ரெண்டாம் வருஷம் கொண்டு வந்து எண்பத்தி நாலாவது கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் பிரகாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரையில் தொகுதி சீரமைப்பு எதுவும் இருக்காது. எவ்வளவு தொகுதி இருக்கோ அதே தொகுதி தான், பார்லிமெண்ட் ஆகட்டும் ஒவ்வொரு ஸ்டேட் ஆகட்டும் அவ்வளவுதான் இருக்கும். ஈவன் எஸ்சி எஸ்டிக்கு ரிசர்வ்டு கான்ஸ்டிடியூஷன் கொடுக்குறீங்களே அதுலேயும் ஒன்றும் சேஞ்சஸ் இருக்காது அப்படின்னு அதில் சொல்லிருக்காங்க.
சார், தவெகவின் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா நேற்று வந்துட்டு சிறப்பாக நடைபெற்று சார். இதில் vijay அவர்கள் பேசும்பொழுது ஹிந்தி மொழியை எங்கேயுமே வந்துட்டு பயன்படுத்தலை. அதாவது ம இங்கே வந்துட்டு என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு, ஒரு பக்கம் பாஜகவும் திமுகவும் வந்துட்டு இணையத்தில் வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க, இந்த விளையாட்டெல்லாம் இங்கே தேவையில்ல அப்படின்னு சொல்லி பேசியிருந்தார் சார். இது ஒரு பக்கம் என்றாலும் பார்த்தீங்கன்னா அந்த கட்சியில் இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா பேசியது கவனத்தை பெற்றிருக்கு சார். எங்களிடம் பணம் கிடையாது, ஆனால் மக்களின் உழைப்பு இருக்கு, எங்களோட திறமை இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. மக்கள் பிரச்சனை நாங்கள் சிறை செல்லவும் தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. உங்களோட பதில் என்ன சார் இதற்கு?
இதுவும் ஒரு தன்னம்பிக்கை தான் காட்டுறது, அவ்வளோதான் சார். நீங்கள் அட்லீஸ்ட் vijay அவங்க என்ன பண்ணிருக்கணும், இந்த ஈரோடு கிழக்கு தொகுதி அதில் நின்று இருக்கணும், நின்று அவங்களுடைய பலத்தை சோதித்திருக்க வேண்டும். இன்னைக்கு vijay vijayன்னு சொல்கிறவங்க, vijay என்ன சொல்கிறார் சார், இப்போ நாங்கள் ஒரு பெரிய கட்சி, எங்கள் தலைமையை ஏற்றுக்கொண்டு வர வேண்டும். நாளைக்கு ஒரு BJP யோ admk வோ vijay தலைமையாக ஏற்றுண்டு நாளைக்கு ஜெயிச்சு அவருக்கு தலைமை கீழே அவரை முதலமைச்சரை வச்சு ஆட்சி அமைப்பாங்களா சார்? கண்டிப்பாக பண்ண மாட்டாங்க. எந்த ஒரு கட்சியும் பண்ண மாட்டாங்க. ஸோ vijay வந்து இது என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு காம்ப்ளசன்ட் ஆட்டிடியூட், அதாவது ரொம்ப தன்னம்பிக்கையில் உறுதியில் போகிறாரோங்கிற. ஏன்னா நீங்கள் என்ன மார்ஜின், உங்களுக்கு என்ன பலம் இருக்குன்னு யாருக்கும் தெரியாதுங்க. உங்களுக்கு எவ்வளோ இவங்க இருக்காங்க ஃபேன் பேஸ், எழுபது லட்சம், எழுபத்தஞ்சு, ஒரு கோடி இருக்காங்களா? அந்த ஒரு கோடி இருந்தாலும் இன்னி வரைக்கும் நீங்கள் கட்சியை ஆரம்பிக்கிற வரைக்கும் அத்தனை பேரும் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. ஏன்னால் அதில் dmk வும் இருக்காங்க, admk வும் இருக்கு. நீங்கள் இன்னைக்கு கட்சியை ஆரம்பித்ததுக்கப்புறம் dmk பார்ட்டியை சேர்ந்த கேடர்ஸ் அவங்களாம் கோர் மெம்பர்ஸ் dmk க்கு, அவங்க உங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. உங்களோட ஃபேனாக இருக்கலாம். நாளைக்கே பார்த்தீங்கன்னு வச்சுங்க, நீங்கள் கட்சியை ஆரம்பித்து போகும்பொழுது உங்கள் ஃபேன் பேஸ் குறைய ஆரம்பிச்சிடும். ஏன்னா தீவிர உறுப்பினர்கள் அவங்களுக்கு போட மாட்டாங்க. admk வும் அதே தான். ஸோ அதனால் vijay கட்சி ஆரம்பித்தா அவருக்கு எவ்வளோ வரும்? இவர் ஆரம்பித்தார் சார் விஜயகாந்த் ஃபர்ஸ்ட் எலெக்ஷன் ரெண்டு எட்டு பர்சன்ட்டோ எட்டு புள்ளி அஞ்சு சதவீதம் எடுத்தார், அவ்வளோதான். ஆனால் விஜயகாந்த் ஒரு தனி மனிதனாக விருதாச்சலத்தில் நின்று ஜெயிச்சிட்டார். அது அவருடைய திறமை. அந்த மாதிரி விஜய்க்கும் சில பேக்கெட் இருக்கலாம், விஜய்க்கும் சில தொகுதிகள் இருக்கலாம். அந்தந்த தொகுதியில் vijay நிற்கலாம். ஸோ இன்னைக்கு நாளைக்கு யாரோட உங்களுக்கு கூட்டு சேர போறீங்கன்னு பொறுத்து. நீங்கள் தனியாக நின்று ஜெயிக்க முடியுமா? நான் உறுதியிட்டு சொல்கிறேன் சார், கண்டிப்பாக முடியாது. ஏன்னா ஒரு எம்ஜிஆர் இருந்தார், பண்ணார். எம்ஜிஆருக்கு அப்புறம் கூட ஜெயலலிதா அவங்க நைன்டீன் எயிட்டி நைனில் ஜெயலலிதா ஒரு பக்கம், வி என் ஜானகி குழு ஒரு பக்கம், அந்த மாதிரி இருக்கிறச்ச ஜெயலலிதாக்கு இருபத்தேழு சீட்டு என்னமோ தான் dmk ஜெயிச்சாங்க, ஆட்சி அமைச்சாங்க. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னில் dmk ஆட்சியை கலைச்சதுக்கப்புறம் மறுபடியும் ஓட்டு இது வச்சது. அப்போது எல்லாம் ஒன்று சேர்ந்தாங்க. அப்போது வந்து ஜெயலலிதா ஜெயிச்சாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னுல தொண்ணூத்தாறு. அதுக்கப்புறம் மறுபடியும் போச்சு, இவங்க வந்தாங்க, dmk வந்தாங்க. ஆனால் எம்ஜிஆரை பொறுத்த வரைக்கும் first election by election Andipatti Mayathevar நின்னார், தம்பிங் ஜெ விக்டரி. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு அசம்பிளி எலெக்ஷன் ஜெயிச்சார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது parliament election Indira Congress D M K கூட்டணி, எம்ஜிஆர் ஜெயிக்க முடியல. உடனே எல்லாரும் ஆகோ ஓகோ ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சு இந்த கட்சி அப்படின்னு. இல்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்று எலெக்ஷனில் ஜெயிச்சாங்க. அதுக்கு அடுத்து எம்ஜிஆர் சாகிற வரைக்கும் அவர் தான் சிஎம். அது எம்ஜிஆர் என்ற ஒரு தனி பெருமை அடைந்த ஒரு இவர். ஆனால் இதை வந்து ப்ரூவ் பண்ணணுங்க. vijay வந்து ப்ரூவ் இன்ன வரைக்கும் ப்ரூவ் பண்ணலை. அதனால் இவர் தனியாக நான் நின்று ஜெயிக்க போகிறேன் ஆதவ் அர்ஜுன் சொல்கிறார். ஆதவ் அர்ஜுன் நேற்று வரைக்கும் எதில் சார் இருந்தார்? விசிகேல இருந்தார். விசிகேல உங்களுக்கு துணை பொதுச் செயலாளர் ரொம்ப கொடுத்தாங்க.
பொதுச் செயலாளர்
ஏதோ கருத்து வேறுபாடு, உடனே அதுலேருந்து இங்கே வந்தீங்க, இங்கே வந்துட்டு இவரை தலைமை ஏற்றுட்டீங்க. அப்போ நீங்கள் பேசுகிறீங்க, மக்கள் இப்போ உங்களை எப்படி பார்ப்பாங்க? ஆதவ் அர்ஜுன் நேற்று வரைக்கும் அதில் இருந்தார்ப்பா, உடனே இங்கே வந்து இதில் உட்கார்றப்பா. ஸோ நீங்கள் பேசுகிற பேச்சு மக்களிடம் எந்த அளவுக்கு போய் சேரும் தெரியாது. எங்களிடம் அந்த அளவுக்கு பணம் இல்லைங்கிறீங்க. பணம் இருக்குது, பணம் இல்லைங்க. எல்லா மக்களும் ஓட்டுக்காக பணத்தை வாங்கிட்டு ஓட்டு போடுறதில்லை, அது இருந்தது. ஆனால் பொது எலெக்ஷன் வரும்பொழுது ரெண்டாயிரத்தி பதினொன்று எலெக்ஷன் என்ன ஆச்சுங்க? ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்று திமுக கழகம் டூ ஜி ஸ்கேம் ரொம்ப இதுவாச்சு. உடனே ரெண்டாயிரத்தி பதினொன்று எலெக்ஷனில் கம்ப்ளீட்டாக dmk தூக்கிட்டாங்க. இருபத்தி மூணு சீட்டு தான் அவங்க ஜெயிக்க முடிஞ்சுது. மக்கள் எல்லாருமே எப்பொழுதுமே பணத்துக்காக ஓட்டு போடுவதில்லை. சில சமயத்த கொள்கை அதெல்லாம் இருக்குது. ஸோ விஜயை பொறுத்த வரைக்கும் நாங்கள் தனியாக நின்று ஜெயிக்க போகிறோம், இது பண்ண போகிறோம், எல்லாமே உங்களுக்கு ஒரு இதுதான். ஆனால் இது முடியுமா தெரியாதுங்க. ஏன்னா இது வரைக்கும் நீங்கள் ப்ரூவ் பண்ணலை. தனியாக நின்று ஜெயிக்க முடியாது. கூட்டணி admk உங்கள் தலைமையை ஏற்றுட்டு நீங்கள் சிஎம்னு வர மாட்டாங்க. BJP Annamalai உங்கள் தலைமையை ஏற்றுன்னு வர வர மாட்டாங்க. Because you are yet to prove. நீங்கள் ப்ரூவ் பண்ணணும். அதனால் இவங்க சொல்லுவதை என்னால் முழு மனதை ஏற்றுக்கொள்ள முடியாது.
தமிழகத்தை உலுக்கிய ஞானசேகரன் வழக்கில் பார்த்தீங்கன்னா பல திடுக்கிடும் தகவலாக வந்துட்டு இருக்கு சார். இப்போ சமீபத்தில் குற்றப்பத்திரிகை கூட தாக்கல் பண்ணியிருந்தாங்க. அது குறித்து முழு விவரம் எதுவும் வெளியில் வரல. இதன் பின்னணி எப்படி இருக்க போகுது சார் வரும் நாட்களில்?
ஸோ இந்த குற்றப்பத்திரிகை தாக்கியிருக்காங்க, நானும் பா தாக்கல் செய்திருக்காங்க, பார்த்தேன். இதில் வந்து மெயின் இது என்ன சார்? டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி அந்த பெண்ணை பத்தொம்போது வயது காலேஜ் ஸ்டூடெண்ட்டை கற்பழித்தது. கற்பழித்து அந்த பெண் வந்து போலீஸை கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து மூணு நாளைக்கு அப்புறம் தான், நாலு நாளைக்கு அப்புறம் தான் இவரை அரெஸ்ட் பண்ணுறாங்க. அப்போ அந்த பெண் என்ன சொல்கிறாங்க, அதில் நிறைய கண்ட்ரோவர்சி. அந்த பெண் போட்ட எஃப்ஐஆர் ஃபுல் டீட்டெயில் கொடுத்து பெண்ணுடைய அட்ரஸ்ஸு, அவங்க ஃபாதர் மதர் எல்லாத்தையும், இதுவே ரொம்ப வன்மையாக கண்டிக்கத்தக்க வேண்டிய ஒன்று. அப்போ அந்த பெண் சொல்கிறாங்க, இவர் மட்டும் இல்லை இன்னொருத்தர் இருந்தார், அதை தவிர இவர் வந்து சார்னு ஒருத்தரை ஃபோனில் கூப்பிட்டாருங்கிறாங்க. அந்த சார் யாருன்னு இது வரைக்கும் தெரியாது. இவர் அரெஸ்ட் பண்ணிங்க. தென் ஒரு S I T special investigation commission high court உத்தரவு ஆரம்பிச்சுங்க. மூணு லேடி ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் அவங்க விசாரணை பண்ணாங்க. அஞ்சு நாள் போலீஸ் கஸ்டடியில் எடுத்து இப்போ பண்ணாங்க. பண்ணதில் இவங்க கொண்டு வந்ததெல்லாம் என்னன்னால், இவர் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னாம் வருஷத்துலேருந்து பல கொள்ளைகளில் ஈடுபட்டிருக்காங்க. நூற்றி இருபது நூற்றி இருபத்தஞ்சி சவரன் அவர் வீட்டிலேருந்து எடுத்திருக்கோம். தென் இவர் நிறையா இதில் எடுத்ததில் அதெல்லாம் வெளியில் விற்று பெரிய கார் வாங்கியிருக்கார். இவங்க வீட்டுடைய மூணாவது மாடி மூன்றாவது தளம் கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. எஃப்ஐஆர்லாம் ஃபைல் பண்ணிருக்கு. அது வேண்டாங்க, இது வந்து சப்சிடரி செகண்டரி ஒன். மெயின் இது என்ன, அந்த ரேப் விஷயம். அந்த ரேப் விஷயத்தில் சார்னு ஒருத்தரை சொன்னாங்க. அந்த சாரை பற்றி ஏதாவது தெரிஞ்சதா உங்கள் விசாரணையில்? அதை பற்றி இவங்க எதுவுமே சொல்லலை. ஏன் விசாரணையில் சொல்லலை அப்படின்னால், ஏன் இவர் சொல்ல மாட்டேங்கிறாரா? இவர்கிட்ட இருந்து உண்மையை வரவழைக்க முடியவில்லை அவங்களால்? இல்லை, நாங்கள் எல்லாம் விசாரிச்சிட்டோங்க, நாங்கள் ஃபுல்லி சாட்டிஸ்ஃபைடுங்க, சாருன்னு ஒருத்தர் கிடையாது, அப்போ நீங்கள் குற்றப்பத்திரிகைகளை போட்டுருங்க, இதுதாங்க குற்றம். மற்றபடி இவங்க சொன்ன மாதிரி சார் அதெல்லாம் எதுவுமே இல்லை.
அப்படின்னு சொல்லுங்க. இல்லையா ப்ரெஸ் ரிப்போர்ட்டர்ஸ் கேட்டாங்கன்னு வச்சுங்க, அதில் நீங்கள் சொல்லிடுங்க, இல்லைங்க இதுதாங்க குற்றம், அப்போ ரேப் பண்ணாரா அங்கே அட்டன் பண்ணாரா இல்லையா அதை சொல்லிடுங்க. அதில் இவரை தவிர வேறு யாராவது இருந்தாங்களா சொல்லுங்கள். சார்னு ஒருத்தர் ஃபோன் பண்ணார், ஃபோன் பண்ணாரா இல்லையா? நீங்கள் எனி ஃபோன், நான் இப்போ பேசிட்டு இல்லைன்னா நீங்கள் ரெக்கார்டிங் எடுப்பீங்க, டவரில் பேசியிருக்கார் இன்னை தேதிக்கு இந்த டயத்தில், அந்த மாதிரி ரெக்கார்டிங் எடுக்க முடியுமா முடியாதா? ஆஸ் எ லேமன் நான் கேட்குறேன், எடுத்துக்க முடியுமா? ரெண்டாயிரத்தி டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி சாயங்காலம் ஏழே முக்காலுக்கு இந்த நடந்த இதில் அந்த பெண் சொல்வது சாருன்னு கூப்பிட்டார் அப்படின்னு, கூப்பிட்டாரா கூப்பிடலையா, ரெக்கார்டிங் ஆயிருக்கா ஆகலையா, இதெல்லாமே நீங்கள் சொல்லிடுங்க. எஸ்ஐடி விசாரணை கமிஷனில் சார் என்று கூப்பிடவே இல்லை, ரெக்கார்டிங் இல்லை இருக்கு இல்லை இல்லை, ரெக்கார்டிங் இருந்தால் அதை நாங்கள் பார்த்துட்டோம், சாருன்னு ஒன்றும் இல்லவே இல்லை. ஸோ அப்போ நீங்கள் முடிவு பண்ணுறது சாருன்னு ஒருத்தர் கிடையாது, இது கற்பனை சொல்லிடுங்க, முழுசாக கொண்டு வந்துருங்க. அப்போ என்ன ஆகும்? ஹை கோ கோர்ட்டில் போகிறது, கோர்ட்டில் கேஸ் போடும்போது இவங்க பேசட்டும், யார் கோர்ட்டில் இந்த பெண்ணுக்கு ஆஜராக டிஃபென்ஸாக ஆஜராக போகிறாங்க, அவங்க கோர்ட்டில் என்ன சொல்கிறாங்க பார்க்கலாம். கோர்ட்டில் வந்து முடிவு பண்ணிட்டாங்க சாருன்னு ஒருத்தருமே கிடையாதுன்னு ஓகே முடிச்சிருங்க. ஆனால் இவ்வளவு நடந்திருக்கு, சாருன்னு ஒருத்தர் இல்லாமல் போயிடுவாங்களா? இதை தான் எல்லா மக்களும் கேட்குறது. நீங்கள் சாருன்னு ஒருத்தர் இல்லவே இல்லைன்னா கோர்ட்டு வரைக்கும் போயிட்டு கோர்ட்டில் ப்ரூவ் ஆகணும். அதுக்கப்புறம் இதுக்கு மேலே யார் இதுக்கு உச்சநீதிமன்றத்துக்கு எடுத்துன்னு போவாங்க? ஏதாவது கட்சி இதில் உள்ளே வந்து இல்லை உச்சநீதிமன்றம் நாங்கள் எடுத்துன்னு போகிறோம் அப்படின்னு போவாங்களா தெரியாது. இது முடிகிற வரைக்கும் இந்த சாருன்னு ஒரு கேள்வி மக்கள்கிட்ட இருந்து கொண்டே தான் இருக்கும்.
தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு தகவலை கொடுத்தமைக்கு நன்றிங்க சார்.
நன்றி, நன்றி.